Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? என்னங்க நீங்கள் எப்படி இருக்கிறீங்க கேட்குறீங்க? நான் எங்கெங்க நல்லா இருக்கிறது? ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, வேதனையாக இருக்குது, துக்கமாக இருக்குது, சொல்ல முடியல. என் வேதனை யாருக்கிட்ட போய் நான் சொல்லட்டும்? என் பாரத்தை யாருக்கிட்ட போய் நான் சொல்லட்டும் நீங்கள் சொல்கிறீங்களா? கர்த்தருடைய பிள்ளைங்களே, வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது பாருங்கள். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாவது சங்கீதம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை கட்டுகிறார். பாருங்க, நீங்கள் எந்த அளவுக்கு நொறுங்குண்ட இருதயத்தோடு இருக்கிறீங்களோ உங்கள் நொறு நொறுங்குண்ட இருதயத்தை கர்த்தர் குணமாக்குகிறார். நீங்கள் எந்த அளவுக்கு காயப்பட்டிருக்கிறீர்களோ உங்களுடைய காயங்களை கர்த்தர் கட்டுகிறார். நீங்கள் நொறுக்கப்பட்டிருக்கிறீங்களா? காயப்பட்டிருக்கிறீங்களா? என்ன பண்ணாலும் அவங்க இருதயத்தில் துக்கம் மாறலை, போராட்டம் மாறலை, பிரச்சனை மாறலை, பாடு தீரலைன்னு சொல்கிறீங்களா? கர்த்தர் உங்களை குணமாக்குவார். உங்கள் காயங்களை கர்த்தர் கட்டுவார். உங்கள் வேதனைகளை கர்த்தர் நீக்குவார். உங்களுக்கு ஒரு அற்புதத்தை நிச்சயமாய் ஆண்டவர் செய்வார் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆகையினால் இருதயம் நொறுங்குண்டவர்களை கர்த்தர் குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை கர்த்தர் கட்டுகிறார் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. உங்களை குணமாக்கி உங்கள் காயங்களை கட்டி உங்களுக்கு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் நிச்சயமாக செய்வாருங்க. என்னங்க இப்படி இருக்குதுன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் ஒரு முடிவை கொண்டு வருவார். சடிதியாக ஒரு அற்புதத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்து முடிப்பார். பயப்படாதீங்க. உங்கள் நொறுங்குண்ட இருதயத்தை கர்த்தர் மாற்றி, உங்கள் நொறுங்குண்ட இருதயங்களை கர்த்தர் குணமாக்கி, உங்களுடைய காயங்களை கர்த்தர் கட்டி உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகள் நொறுங்குண்ட இருதயத்தோடு ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் இருக்கிறாங்க, காயப்பட்ட இருதயத்தோடு இருக்கிறாங்கப்பா. இவருடைய காயங்களை ஆற்றுங்க, இவருடைய வேதனைகளை நீக்குங்க, இவருடைய துக்கங்களை மாற்றுங்க. ரக்காலாமா சி நொறுங்குண்ட இருதயத்தை மாற்றி போடுங்கப்பா. கர்த்தருடைய கரம் இறங்கி அற்புதங்களை செய்யும்படிக்காய் நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும், உமது மகிமை வெளிப்படட்டும், உமது கரம் வெளிப்படட்டும். தேவனே, நீர் ஆசீர்வதித்து கர்த்தர் பலப்படுத்தி வழி நடத்துங்கப்பா. அற்புத அடையாளங்கள் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். ஆசீர்வதிங்க, மூடி மறைங்க, நடத்துங்க. உம்முடைய நாமம் மையப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை விடுவிப்பார், அற்புதங்களை செய்வார். ஆமென், ஆமென்.